முதல்ல சிறுநீரகம் ஏன் கெட்டு போகிறது அப்படின்னா, தவறான உணவு பழக்கங்கள், முறையற்ற வாழ்வியல், கடுமையான மன உளைச்சல். இதனால் முடிஞ்ச வரைக்கும் வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணாமல் இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணுங்கள். வெஸ்டர்ன் டாய்லெட்டே யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஒரு பக்கெட்டை கமுத்தி வச்சு காலை இரவு ரெண்டு வேளையுமே கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி, அரிசி நல்லா வறுத்துக்குங்க. மிக்சியில் போட்டு அரைச்சி பவுட்ரு பண்ணி நீங்கள் டயாலிசிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஆறு மாதம் ஒரு வருஷம் அந்த மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் இந்த பிரச்சனையிலேருந்து நூறு சதவீதம் இல்லை இரநூறு சதவீதம்.
தினமும் எங்களுடைய ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்பிளேல இருக்கிற நம்பர், அதாவது nine six two six two triple three double four அந்த நம்பருக்கு உங்களுடைய பேரும் உங்களுடைய மொபைல் நம்பரும் டைப் பண்ணி எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஹெல்த் டிப்ஸ் தினமும் உங்களை வந்து சேரும். அதை பார்த்து நீங்கள் பயனடையலாம். நன்றி.
யோகம் மீடியா பார்த்துட்ருக்க உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கம். இப்போ நான் பேச போகிற தலைப்பு வந்து சிறுநீரகம் செயலிழந்தவங்களை பற்றி, அதுக்கு என்ன மாதிரியான வழிமுறைகள் இருக்குது, எப்படி இதை வந்து குணப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை சொல்கிறதுக்கு தான் இந்த பதிவு. முதல்ல சிறுநீரகம் ஏன் கெட்டு போகிறது அப்படின்னா, தவறான உணவு பழக்கங்கள், முறையற்ற வாழ்வியல், கடுமையான மன உளைச்சல், இதனால சிறுநீரகம் கெட்டு போகிறது. இப்போது உணவு பழக்கங்கள் பார்க்கும்போது நம்ம சாப்பிடக்கூடிய எல்லா உணவுப் பொருளுமே ரசாயன கலப்படம் மிக்கது, கெமிக்கல் ஆடட் இல்லை ஃபுட்ஸ் இல்லாமல் நம்ம எதுவுமே இப்போ சாப்பிட்றதில்ல. எல்லா உணவுகளுமே மோசமானது, விஷமானதுன்னு எல்லாரும் தெரிஞ்சே தான் சாப்பிட்றோம். ஸோ தவறான உணவு பழக்கங்களாகிய இந்த டீ காஃபி, இந்த கலப்படமான உணவுகளை எடுத்துக்கிறத முதல்ல முற்றிலுமாக நிறுத்தணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கடுமையான மன உளைச்சல். கடுமையான மன உளைச்சல் இருக்கிறவங்களுக்கு போதுமான அளவு கவுன்சிலிங் கொடுத்தாலே போதுமானது சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட சிக்கலிருந்து வெளியே வர்றதுக்கு. அதுக்கு மேலே நம்மளோட முறையற்ற வாழ்வியல், குறிப்பாக வந்து ரொம்ப நைட் நைட்டு அன்டயத்தில் தூங்குறது, அதுக்கப்புறம் நினச்ச நேரத்தில் நினச்சதெல்லாம் சாப்பிட்றது, வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணுறது, நைட்டு பெட்டில் படுத்து தூங்குறது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணாமல் இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணுங்கள். வெஸ்டர்ன் டாய்லெட்டே யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஒரு பக்கெட்டை கமுத்தி வச்சு அது மேலே காலை வச்சு இந்தியன் டாய்லெட் ஸ்டைலில் ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது நைட்டு பெட்டில் படுக்காமல் அந்த மேட்ரஸ் எடுத்துகிட்டு நீங்கள் பாயோ பெட்ஷீட்டோ கட்டல் மேலே போட்டு படுங்க, இல்லை கீழே பாயில் படுங்க. இதெல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக உங்களுடைய சீக்கிரமாக இந்த உபாதைகள்லேருந்து வெளியே வரதுக்கு உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிங்காக இருக்கும். இதுக்கு மேலே சொல்லணும் அப்படின்னா உணவு பழக்கங்கள் அப்படிங்கும்போது காலை இரவு ரெண்டு வேளையுமே கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி, அரிசி நல்லா வறுத்துக்குங்க. மிக்சியில் போட்டு அரைச்சி பவுட்ரு பண்ணி நல்லா கஞ்சி வச்சு குடிங்க. காலை நைட்டு இரவு ரெண்டு வேளையும் கஞ்சி வச்சு குடிச்சு கூடவே நிறைய காய்கறி பொரியல் மட்டும் வச்சு சாப்பிடுங்க.
மதியம் சீரக சம்பா இல்லை கருடன் சம்பா அரிசியில் சாப்பாடு சாப்பிடுங்க. இது உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிங்காக இருக்கும். தவிர்க்க வேண்டிய உணவுகள் அப்படிங்கும்போது டீ, காஃபி, இட்லி, தோசை, பருப்பு வகைகள் எதுவுமே சேர்த்த வேண்டாம். அதுக்கு பதிலாக தான் நான் காய்கறி பொரியல் நிறைய சேர்த்த சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ செய் சிறுநீரகம் செயல் இழந்து விட்டது அப்படிங்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம்? டயாலிசிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஃபிஸ்டுலா இன்னும் ஒரு வாரத்தில் செட் பண்ண சொல்கிறாங்க, டயாலிசிஸ் வந்து டயாலிசிஸ் ஸ்டேஜுக்கு நான் வந்துட்டேன், யூரியா கிரியேட்டின் லெவல் எனக்கு குறையவே இல்லை, என்னுடைய சிறுநீரகம் செயலிழந்துருமோங்கிற பயம் இருக்குது, இந்த மாதிரியான குழப்பங்கள் இருக்கிறவங்களுக்கு எளிமையான மருத்துவ தீர்வு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நூற்றுக்கு இரநூறு சதவீதம் இருக்குது. நீங்கள் டயாலிசிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஆறு மாதம் ஒரு வருஷம் அந்த மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் இந்த பிரச்சனையிலேருந்து நூறு சதவீதம் இல்லை இரநூறு சதவீதம் இதுலேருந்து வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ இதுக்கு என்ன பண்ணணும்? உங்களோட ப்ராப்பராக டயக்னோஸ் பண்ணணும். நீங்கள் எதனால் ரொம்ப அவஸ்தைப்படுறீங்க? அது வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக யூரியா லெவல் அதிகமாக இருக்கிறனால அவஸ்தைப்படுறீங்களா, கிரியேட்டின் லெவல் அதிகமாக இருக்கனால அவஸ்தைப்படுறீங்களா, இல்லை உங்கள் சிறுநீரகம் செயலிழக்க போகிறதுனால நுரையீரலில் நீர் அதிகமாக கோத்துருச்சா, உங்களுக்கு சுவாச பிரச்சனை இருக்கா, உங்களுடைய ரத்தத்தில் அந்த உப்போட அளவு என்ன, அதனுடைய தன்மை என்ன, உங்களோட உள்ளுறுப்புகளுடைய செயல்பாடுகள் என்ன, இதை கரெக்டாக டயக்னோஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த பிரச்சனைலேருந்து வெளியே வரலாம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ டயாலிசிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து உடனடியாக டயாலிசிஸ் நிப்பாட்டக்கூடாது. படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நிப்பாட்டி தான் அவங்கள வந்து முழுமையான ஆரோக்கியத்துக்கு நம்ம வெளியே கொண்டு வர முடியும். சரியான ஒத்துழைப்பும் சரியான நாங்கள் சொல்லக்கூடிய டயட்டை ஃபாலோ பண்ணுறதுக்கும், அடுத்தது நாங்கள் சொல்லக்கூடிய கொடுக்கக்கூடிய மருந்துகளை கரெக்டாக எடுக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அவங்கள டயாலிசிஸ்லேருந்து வெளியே கொண்டு வந்துடலாம், எளிமையாக குணமடைய வைக்கலாம். ஆனால் இதுக்கு குறிப்பிட்ட சதவீதம் காலம் எடுக்கும். இந்த காலத்துக்கு அவங்க செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா பொறுமை காக்கிறது. இது ஒன்றும் பெரிய அளவில் பொருள் செலவில் நம்ம இந்த வைத்தியம் இந்த ம மருத்துவ முறை நம்ம வந்து உங்களுக்கு பெருசாக செலவு வைக்காது. உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட கணிசமான தொகைகளை தான் உங்களுக்கு வந்து செலவு இருக்கும். நீங்கள் மாதத்திற்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை நாங்கள் சிறுநீரகத்துக்குன்னு ஸ்பெஷலாக வந்து கேம்ப் நடத்துவோம். சிறுநீரக சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கவங்களுக்காக ஸ்பெஷல் கேம்ப் நடத்துகிறோம். ஸோ அந்த கேம்பில் வந்து கலந்துக்கணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா டிஸ்பிளேல என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு தயவு செஞ்சு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. எனக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் வந்து கிருஷ்ணகிரியில் தான் இப்போ நான் தற்ப தற்சமயம் நான் வந்து மருத்துவம் பார்த்துட்ருக்கேன். இந்த கிருஷ்ணகிரிக்கு வர முடியுங்கிறவங்க மட்டும் நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக லொக்கேஷன் கொடுக்குறேன். நீங்கள் எங்களை வந்து நேரில் பார்க்கலாம். நீங்கள் டயாலிசிஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது டயாலிசிஸ் கிட்ட ஸ்டேஜ் இருக்குது, இதுக்கு வந்து எனக்கு அடுத்து என்ன பண்ணுறதுங்கிற பயம் பதட்டம் இருந்தாலும் சரி, உங்களுக்கு எளிமையான மருத்துவம் அப்படிங்கிறது எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் வந்து எல்லாத்தையும் நூறு சதவீதம் சரி பண்ணிடுவோம், நாங்கள் வந்தாலே எல்லாம் பண்ணிடுவோம் அப்படின்னு நான் சொல்ல வரல. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் தரமான மருத்துவத்தையும் நல்ல ஒரு டயட் சார்ட்டையும் கொடுக்குறோம். ஏன் நான் காமன் டயட் சார்ட்டை வந்து நான் கொடுக்கறதுக்கு வந்து யோசிக்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு உடல் உபாதைக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து டயட் சார்ட் கொடுக்கணும். ஸோ அதை ப்ராப்பர் டயக்னோஸ் பண்ணி தான் கொடுக்கணும். ஸோ இதை நாங்கள் சரியான முறையில் நாங்கள் இதை வந்து வழிநடத்தி கொடுக்குறோம். நீங்கள் இதை கரெக்டாக கடைபிடிச்சு பயனடைஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.